புஷ்பாத்தா இவ படிச்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. உள்ள வந்து பார்த்தா இவ என்ன படுத்து தூங்கிட்டு இருக்கா. ஏ சுசிலா, சுசிலா, பூமாரி வந்திருக்கேன், எந்திரி. ஏ பூமாரி, என்ன காலையில எங்க வீட்டுக்கு வந்திருக்க? ரொம்ப நேரமா வீட்ல உட்கார்ந்து தனியா படிக்க முடியல, சரி அதான் உங்க வீட்டுக்கு வந்து குரூப் ஸ்டடி மாதிரி பண்ணலாம்னு வந்தேன். குரூப் ஸ்டடி பண்ண போறியா? சரி சரி, நீ அங்க ஓரமா உட்கார்ந்து பண்ணு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு வாரேன். என்னமோ நம்ம சமையல் பண்ண வந்த மாதிரில சொல்றா, அங்கிட்டு உட்காந்து பண்ணுன்னு. குரூப் ஸ்டடினா எல்லாம் சேர்ந்து உட்காந்து படிச்சாதானே குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. சரி இவ தூங்கட்டும், அங்க சௌமியா அக்கா என்ன செய்யறாங்கன்னு போய் பாப்போம். ஆகாஷ் எப்படி இருக்கான்னு தெரியல, பார்க்கணும் போல இருக்கு. எப்படி வீட்டில் கேட்க முடியும்? வீட்டில் கேட்டால் வசவு தான் விழும். பேசாம சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோமா? சௌமியாக்கா, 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 என்ன சௌமியாக்கா கூப்பிட்டுட்டே இருக்க, ஏதோ யோசனையிலே இருக்காங்க. சௌமியாக்கா. ஆ சொல்லு சொல்லு பூமாரி, என்ன உள்ள போய் சுசீலாவை போய் பாத்தியா? சுசீலாவெல்லாம் பார்த்துட்டேன், நீங்க என்னக்கா யோசனையிலே இருக்கீங்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை பூமாரி, காலையில போலீஸ் வர வந்தாங்க வீட்டுக்கு. ஆமாக்கா ஆமா, எங்க அம்மா சொன்னாங்கக்கா, காலையில உங்க வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்க, அந்த பொம்பளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னாங்கக்கா. அதான் பூமாரி, ஆகாஷ் வர உயிருக்கு போராடிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. ஆகாஷை பார்க்கணும் போல இருக்கு பூமாரி. அக்கா நீங்க என்ன சொல்றீங்க? ஆகாஷ பார்க்கணும் போல இருக்கா? உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம்க்கா சஞ்சயனையோட. ஆகாஷ் என்னைய நினைச்சுதான் ரொம்ப மன வருத்தத்துல ஏதோ பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் பூமாரி. பார்க்கணும் போல இருக்கு, நான் பார்த்தேன்னா கொஞ்சம் சரியாயிருவானோன்னு தோணுது. தெரியாதனமா அந்த வீட்டு பக்கம் வந்துட்டேன். தங்கச்சிக்காரி படிக்கிறேன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கா. அக்கா என்னன்னா கல்யாணம் முடிய போற நேரத்துல அவனை பார்க்க போறேன் இவனை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல நம்மள ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி விட போறாங்க. இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவோம். ஏ பூமாரி எங்க போற? நில்லு. ஆ எக்கா, இப்பதான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை எங்க அம்மா சொன்ன ஞாபகம் வந்துச்சு. நான் போய் வீட்டுல வேலை இருக்குக்கா, போய் வேலை பார்க்க போறேன். ஏய் பாத்தியா பூமாரி, அக்காவை கழட்டி விட்டுட்டு போற. நீ தான் பூமாரி எனக்கு ஹெல்ப் பண்ணணும். எக்கா என்னை ஆளை விட்டுருங்கக்கா, நான் வீட்டை பார்த்து போறேன். ச்சே, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்னாச்சு பூமாரி நம்மளை கை விட்டுட்டாளே, இப்போ எப்படித்தான் ஆகாசை போய் பார்க்கறது? சரி ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவோம். குடும்பம் மொத்தமும் லூசா தான் இருக்கும் போல.
டேய், உங்களுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம்டா ஆகுது? எதுக்குடா இவ்வளோ லேட்டாக வந்தீங்க?
சார், ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு சார், அதான் சார் லேட் ஆயிடுச்சு.
டேய், இங்கே அதை விட முக்கியமான வேலைடா. எனக்கு அவசரமா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள எனக்கு இந்த உதவி நீங்க பண்ணியே கொடுக்கணும்டா.
எப்பவும் போலீஸ் கிட்ட தானே நாங்கள் உதவி கேட்போம், நீங்கள் என்ன எங்க கிட்ட உதவி கேட்குறீங்க?
உங்ககிட்ட எல்லாம் உதவி கேட்கணுங்கிறது என்னோட கால கொடுமை. நான் சொல்றதை மட்டும் செய்யுங்கடா. அந்த வீடு தெரிஞ்சு பாரு, ரெண்டாவது வீடு. அந்த ரெண்டாவது வீட்டுல ஒரு பிள்ளை வருவா, கண்ணாடி போட்ட பிள்ளை மாதிரி இருப்பா. அந்த பிள்ளைய நீங்க கடத்தணும், சரியா?
என்னது கடத்தணுமா? என்ன சார், நாங்க சின்ன சின்ன திருட்டு பண்ணிட்டு இருந்தோம், நீங்க என்ன கடத்த சொல்றீங்க?
டேய், கடத்தணும்னா சும்மா அரை மணி நேரம் மட்டும் வச்சிருந்து விட்டுறணும்டா. அதுக்குன்னு ஒரேடியா கடத்தி கூட்டிட்டு போயிடக்கூடாது, புரியுதா?
ஆ புரியுது புரியுது சார், புரியுது. ஆனா உங்களுக்கு நாங்க இந்த உதவி பண்றோம், எங்களுக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும்.
டேய், என்னடா உதவி பண்ணணும்? அரை மணி நேரம் தான்டா இருக்கு, சீக்கிரமா எனக்கு போய் செய்யுங்கடா.
நீங்க எங்க மேல போட்டிருக்க கேஸ் எல்லாத்தையுமே நீங்க கிளியர் பண்ணி கொடுத்துடணும்.
நேரம் பார்த்து அடிக்கிறானுங்க. சரிடா, உங்க மேல இருக்க எல்லா கேஸையும் நான் கிளியர் பண்ணி விட்டுறேன். எனக்கு இப்ப போய் எல்லா உதவியும் போய் பண்ணுங்க.
சரி சார், கடத்திட்டு ஃபோன் பண்றேன்.
இவங்க கிட்ட எல்லாம் சமாதானமா பேசவே முடியாது. நம்ம அக்காவை எப்படியாவது கேஸ் போட விடாம தடுக்கணும்னா இவங்களை கடத்தி வச்சுதான் இவங்களை மிரட்டி எப்படியாச்சும் நம்ம அக்காவை வெளியில கொண்டு வரணும்.
இவ வீட்டுக்கு வந்ததுக்கு நம்ம வீட்ல இருந்தே படிச்சிருந்திருக்கலாம்.
டேய் அங்க பாருடா, அங்க ஒரு பொண்ணு நிக்குது. சார் சொன்ன அடையாளம் மாதிரியே கண்ணாடி போட்டிருக்கு. இந்த பொண்ணாதான் இருக்கும். இந்த பொண்ணை கடத்திடுவோம்டா. சரி சரி வா, சீக்கிரமா போய் கடத்துவோம், யாராவது பாத்துட போறாங்க.
யார் இவனுங்க? வழியில பெரிய ரெண்டு மலை நிக்கிற மாதிரி நின்னுட்டு இருக்கானுங்க. யோ கொஞ்சம் வழி விடுங்கய்யா.
ஏ பாப்பா, உன்னை நாங்க கடத்த போறோம்.
இப்பதான் பிரச்சனை வந்துரும் சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள பிரச்சனை வந்துட்டு. இவ வீட்டுக்கு படிக்க வந்ததுக்கு நம்மள பானையில ஏத்திடுவா போலயே. அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, என்னை கடத்திடாதீங்க குண்டண்ணே.
டேய் சீக்கிரமா அந்த கோணி பைய எடுடா, இந்த பிள்ளை வேற அழுது ஊரை கூப்பிட்டுற போகுது. டேய் வாடா சீக்கிரமா, ஊர்க்கார எவனாவது பாத்திர போறான். டேய் நீ முன்னாடி போடா, பின்னாடி யாரும் வராங்கன்னு பார்த்துட்டு தான் வாரேன், போ போ. டேய் பின்னாடி பார்த்துட்டு வர்றது சரி, முன்னாடி ஒருத்தர் நிக்கிறான் பாரு. ஆமா யாரு நீங்க? ஊருக்கு புதுசா இருக்கு, அதுவும் என் வீட்டு வாசல்ல நின்று வாரீங்க. அது ஒண்ணும் இல்லை சார், நான் சொல்றேன் சார். உங்க வீட்டம்மா தான் சார் பழைய பொருள்லாம் நிறைய இருக்குன்னு கொண்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஓஹோ அப்படியா, சரிப்பா சரி, பார்த்து கொண்டு போங்க. ஆ சரி சார் சரி. புஷ்பா கிட்ட நான் அடிக்கடி சொன்னேன், பழசெல்லாம் தூக்கி வெளியில போடு வெளியில போடுன்னு. இன்னைக்கு தான் அவ உருப்படியான வேலை செஞ்சிருக்கா. டே டே சீக்கிரமா ஓடு ஓடு.